நேத்து கோர்ட்டுல அண்ணாமலை அண்ணன் பேச்சை கேட்டு நீதிபதிக்கு நெஞ்சு நிறைஞ்சு போச்சா. இந்த சீனியர் வக்கீல்லாம் இருப்பாங்கல்ல, நாமெல்லாம் என்னத்தடா வாதாடி இதை வரைக்கும் சாதிச்சோம், பேசாம நம்ம அவர்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு எதையாச்சும் கத்துக்குவோம்னு அண்ணன்கிட்ட சீனியர் வக்கீலெல்லாம் ஜூனியர் வக்கீலா சேர்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த கோர்ட்ல வேடிக்கை பார்த்தாங்கல்ல அண்ணனோட அந்த வாதத்தை, அந்த அண்ணனோட அந்த வாத திறமையை பார்த்துட்டு அண்ணனுக்கு பாத பூஜை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்கப்பா. அது மட்டும் இல்லாம இவர் இருக்காப்புல அண்ணன் டிஆர் பாலு அண்ணன் அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாம திணறி அப்படியே தகச்சு போயிட்டாராம். இதுதான் அவங்க வெளியில பேசுனது, அவங்க வெளியில பேச வச்சது. இந்த காசு கொடுத்து கன்றாவி கதையெல்லாம் காவிய கதையா வந்து ரிவ்யூ சொல்லுங்க அப்படிம்பாங்கல்ல, அதோட இன்னொரு விஷயம்தான் இது. உண்மையிலேயே கோர்ட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா? 10 ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. இந்த ஆஸ்பத்திரியிலெல்லாம் சில வேலைகளை பார்ப்பாங்க. இதுக்கு முன்னாடி செத்து போன பாடிக்கு வென்டிலேட்டரை வச்சு உசுறு இருக்க மாதிரி ஒரு செட்டப்பை செய்வாங்க பத்தியலா? அதே மாதிரி யாரும் ஒரு செட்டப்பை தான் அண்ணாமலை அண்ணே கோர்ட்டில் செட் பண்ணலான்னு நினைச்சாப்புல. ஆனால் அவர் செட் பண்ண குறுக்கு விசாரணை பண்ண போனார்ல, அவருக்கு புதுசாக ஒரு கேஸை வாங்கி கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் அப்படிலாம் எதுவும் பண்ணலைங்க, இந்த கேஸுக்கு சம்பந்தமானதை மட்டும் அவரை பேச சொல்லுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அண்ணன் சொன்னது உண்மையில எனக்கு என்டையரா இருந்ததுல ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் சொன்னது நியாயம். அதாவது ஒரு சாமானிய மனுஷன், நம்மளை மாதிரி இருக்க சாமானிய மனுஷன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளோட உரிமைக்காக நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்கை போட்டு நம்மளே வாதாடலாம். ஆப்போசிட்ல இருக்கவன் யாருன்னா பார்க்கவே கூடாது. எவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பொறுப்புல வேணாலும் இருக்கட்டும், நாம இறங்கி நின்று அவனை கேள்வி கேட்டே ஆகணும். அப்பத்தான் நமக்கு நல்லது நடக்கும், யாரும் பயப்படாதீங்க அப்படின்னாரு. உண்மையிலே அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த பிஎம் கேர் ஃபண்டுன்றாங்க இல்ல, இந்த பிஎம் கேர் ஃபண்டை எவன் போய் கேட்டாலும் எதுக்குமே வந்து வாயை திறக்க மாட்டேன்றாங்க. என்னதாண்டா ஆச்சு, ஏன் எதுக்கு தாண்டா அந்த காசை வாங்குனீங்க, எவ்வளவுதான் ஒட்டு மொத்தமா எவ்வளவுதான் நீங்க வந்து அதுல இருந்து வந்து உருட்டுனீங்க, அதுக்கப்புறம் அந்த காசு எங்க போச்சு அப்படின்னு இந்தியா பூரா அந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு உண்மையிலே பெரிய இதுவா இருக்கு. அண்ணனோட உதவி இருந்துச்சுன்னா, அண்ணன் உதவி பண்ணார்னா உண்மையிலேயே அதை எல்லார் சார்பாகவும் நான் போய் கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அண்ணன் கிட்ட போய் அந்த உதவியை கண்டிப்பா கேட்கணும்.
அவர் தான் சொல்லிட்டார்ல, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, சாமானிய மக்களோட உரிமைக்காக நாம நம்ம வழக்க வாதாடலான்னு அவர் சொல்லியிருக்காருல்ல. அது அவரை தூக்கி கொண்டாந்து கோர்ட்ல வைக்க முடியுமா சார்? இல்ல போட்டா நிக்குமான்னு கேட்கிறேன். முதல்ல போட்டா நம்மளை போட மாட்டாங்களா? அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு கேளு. அது தனிப்பட்ட முறைன்ட்டு அங்கே ஏற்கனவே அதையெல்லாம் கொண்டாந்து நீ இதுல இழுக்காத, இதை சேர்க்காத, அது அவருடைய தனிப்பட்ட காசு. தனிப்பட்ட காசை சம்பாதிக்க, இதுக்கு பேர் சீட்டிங்கியா. இந்த வெளியில போயிட்டு இது பண்ணுவாங்க, வெளிநாட்டுல போயிட்டு இவங்களுக்கு நாங்க உதவ போறோம், உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காசை ஆட்டையை போட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவாங்கல்ல, அதை விட இது ரொம்ப மோசம். அவர் பேரை சொல்லி சுருட்டினது, அவர் போட்டோவை போட்டு புடுங்கினது, எவ்வளவு போட்டோ புடுங்கினாங்கன்றது தெரியல. உண்மை சார், தானா கொடுத்ததெல்லாம் வேற, வலுக்கட்டாயமா வாங்கினதெல்லாம் வேற, இது எல்லாமே சேர்ந்து கடைசியில அந்த காசு எங்க போச்சு? ஒண்ணு அவர் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லணும். இந்த வடிவேல் சொல்லுவாப்புல, இந்த பிச்சைக்காரன் கையில புடுங்கி அதை நேத்தே செலவு பண்ணிட்டேன் பாருல, ஒண்ணு செலவு பண்ணிட்டேன், இல்ல நான் அதை கட்சி நிதியா கொடுத்துட்டேன்னு சொல்லு. அதை என் கையில இல்லை, என் பேரை சொல்லி வாங்கி என் கண்ணிலே காட்டாம எல்லாத்தையும் அவங்க கணக்குக்கு ஏத்திக்கிட்டாங்க, அதையாவது சொல்லுங்க. இப்படி ஒண்ணுமே இல்லை. இப்ப அதை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கா இல்லையா சார்? அண்ணனோட பேச்சுக்காக அதுல எனக்கு ஒரு இது கிடைச்சது. உண்மையில அண்ணன் மேல எனக்கு அந்த ஒரு தைரியம் கொடுத்துருக்காப்பா, நிஜமா இதெல்லாம் பண்ணலாம், ஆனா பண்ண விடுவாங்களா அப்படின்றதுதான் பெரிய கேள்வி. இப்ப இந்த டிஆர் பாலு அண்ணன் மேல ஒரு அவர் போட்ட அவதூறு வழக்கு, dmk ஃபைட்ஸ்ன்னு சொல்லி அண்ணாமலை அண்ணன் தூக்கிட்டு வந்தார் இல்லையா, அதுல ஏகப்பட்ட பேர் இருந்துச்சு. அதுல ஒண்ணுதான் டிஆர் பாலு அண்ணன். டிஆர் பாலு அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல, இந்த ஆள் பேசுறது பூரா பொய், ஒன்னத்துக்குமே எதுக்குமே இருந்தாலும் எங்கேயுமே எவிடன்ஸே கிடையாது. அடிச்சு சொன்னாப்புல பூரா பேசுறது பூரா பொய், எங்கேயுமே ஆதாரன்றது எங்கேயுமே கிடையாது. அந்த ஆளுக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் வந்து இதுவா வந்து கம்ப்ளைண்டா வந்து எழுதி கொடுத்துருக்காப்புல. 10 கப்பல் ஓடுது, 10,000 கோடி ரூபா சொத்து இருக்குது, அது இல்லாம என் பேர்ல வந்து 200 கம்பெனி இருக்குது, இது எல்லாத்தையும் எந்த ஆதாரத்தை சொன்ன, இது முழுக்க முழுக்க அவதூறு வழக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு டிஃபர்மேஷன் கேஸ் போட்டான். அந்த கேஸு தான் அப்ப அந்த கேஸு அது ஆச்சு, ஒரு 3 வருஷத்துக்கிட்ட ஆச்சுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் இப்போ அந்த கேஸ் மறுபடியும் வந்திருக்கு. அண்ணன் அதுக்கு நான் பேசுனதுக்கு, நான் சொன்னதுக்கு, நான் ஃபைலை கொடுத்ததுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன், நஷ்ட ஈடும் தர மாட்டேன், நான் கேஸை ஃபேஸ் பண்றேன்ட்டாப்புல. உண்மையிலே அது வரையும் நல்ல விஷயம். கேஸுக்கு போன எல்லாரும் என்ன நினைச்சா, அண்ணன் உண்மையில, ஏன்னா ஐபிஎஸ் வேற இல்லையா, பயங்கரமா ஆராய்ஞ்சு அவர் யாருக்கு இது வரைக்கும் அவங்க மறைச்சு வச்சிருந்ததெல்லாம் வெளியில தோண்டி எடுத்து அத்தனை பேருக்கு வந்து தோலை உரிச்சு காட்டுவாப்புல, எவிடன்ஸ் வச்சிருப்பாப்புல தானே எல்லாரும் நினைச்சான். உண்மையில அதை தானப்பா நினைச்சான். 10 கப்பல் வச்சிருக்காரு, 10,000 கோடி ரூபா சொத்து, எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்கு, இல்ல கேஷா வச்சிருக்காருன்னா எங்கெல்லாம் கேஷை பதுக்கி வச்சிருக்காரு, இல்ல ஃபாரின் அக்கௌண்ட்ல போட்டிருக்காருன்னா எந்தெந்த ஃபாரின் அக்கௌண்ட்ல டிஆர் பாலையா அக்கௌண்ட் வச்சிருக்காரு, அதுல எவ்வளவு காசு இருக்கு, இதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணன் பண்ணியிருப்பாரு.
சும்மா போற போக்குல வந்து இந்த ரோட்ல இந்த குடிகாரன் கத்திட்டு போவான்ல, ஏ என்கிட்ட வாங்கின காசு எங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாம், அந்த மாதிரி எல்லாம் அண்ணன் பண்ண மாட்டாப்புல அப்படின்னு உண்மையில நம்பி இருந்தோம். ஆனா போனதுக்கு அப்புறம் அவன் நினைச்சிருக்கா, வழக்க நானே வாதாட போறேன்ட்டாப்புல. வக்கீல்லாம் வேண்டாம், என்னைய காட்டிலும் திறமையா வந்து பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்களா, நான் கேட்கிற கேள்விக்கு முதல்ல அவர் பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அண்ணன் வந்து உண்மையில அந்த டீட்டெயிலாம் எடுத்து வச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டுவாப்புல டிஆர் பாலுவ அப்படின்னு நினைச்சோம். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, 2014 அழகிரி அவர்கள் பேட்டி கொடுத்தாங்களே ஞாபகம் இருக்கா? முதல்ல அழகிரி அண்ணன் போயிட்டு அந்த பேட்டி ஞாபகம் இருக்கா நீங்க கேட்கணும். இல்லை முதல்ல அதை கேட்டுட்டு நீங்க வரணும். அவர் உண்மையில எவிடன்ஸ் ஏதாச்சும் கொடுப்பாங்கன்னு பார்த்தா பேட்டி கொடுத்த பேட்டியா, அதான் அந்த செய்திகள்ல வரும் இல்லையா, அந்த செய்திகள்ல வர்றத ஆதாரமா எடுத்து கொண்டாந்து வைக்க, செய்திகள்ல வர்றது எல்லாத்தையும் ஆதாரமா சேர்த்துக்கலாமா? இப்ப அண்ணனுக்கு கூட தான் 2 பொண்டாட்டி இருக்குன்னாங்க. இல்லப்பா நான் சொல்லல, செய்திகள்ல சொன்னாங்க, சமூக ஊடகங்கள், அது அரசு தரப்புல ஏதாச்சும் ஆவணம் இருந்தா ரைட்டு, அதான் இந்த மாதிரி பதிவாயிருக்கு, இவர் பேர்ல இவ்வளவு இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் நீங்க கொண்டாந்து கொடுத்தா அதை ஆதாரம் எடுத்து பாயலாம். நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு, யூடியூப்ல வந்துச்சு, ட்விட்டர்ல பேசுனாங்க, அந்த குழுவா உட்காந்து பேசுவாங்கல்ல, அதுல எல்லாம் பேசியிருக்காங்க. அதையெல்லாம் ஆதாரமா கொண்டு வந்தா முடியுமா? யோசிச்சு பாருங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது ஐயா மோடி பேரு இருக்கு. ஒரு பேச்சை கேட்கிறேன், மோடி பேரு இருக்கு. நம்ம ஐயா அஜித் சிங் பூரி, நம்ம இவர் அந்த ரெனியூவபிள் எனர்ஜி அந்த மினிஸ்டர், அவர் பேரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருக்கு. இன்னும் சொல்ல போனா பேரு மட்டும் இல்ல, ஆளும் எப்ஸ்டீன் கூட இருந்திருக்காப்புல, அது கூட அனில் அம்பானி. இப்ப இதையெல்லாம் வந்து ஆதாரமா நீங்க எடுத்துக்க மாட்டீங்களா? ஏப்பா சம்பந்தப்பட்டவன் டாக்குமெண்ட் பண்ணி இப்போ இந்த நேரத்துல இவன் என்னைய வந்து பார்த்தேன், இந்த மாதிரி என்னைய வந்து மோடி வந்து ஒருத்தர் கூட பேசுறதுக்காக என்னை அனுப்பிச்சு, என் கூட பேசுறதுக்காக மோடி ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு, எப்ஸ்டீன் கூட மோடிக்கு என்ன வேலை? கேளுங்க சார், அதையெல்லாம் கேளுங்க. இதை கேட்கணுமா கேட்க கூடாதா? அதானே ஃபைல்ஸ். அதாவது எவனோ ஒருத்தன் புரணி பேசுனதை, யாரோ ஒருத்தர் தெரியாம பேசுனதை ஆதாரம்னு தூக்கிட்டு வர்றீல்ல, இதெல்லாம் ஐபிஎஸ்க்கு எப்படி படிச்சதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க கேட்கிறாங்க. இதை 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 நீ ஆதாரமா எடுத்துக்கியா? முதல்ல சட்டம் தெரிஞ்சவன் தானே நீ. அவரு 10 கப்பல் வாங்கியிருக்காருன்னு சொல்லி அழகிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. அவரு அவங்களுக்கு இடையில என்ன பிரச்சனைன்றது தெரியல, அவங்க பேசிட்டாங்க. அந்த 10 கப்பல் நான் வாங்கல, 2 கப்பல் தான், 2 கப்பல் வாங்கினதா அவர் மறைச்சாரா? அவர் பேர்ல 2 கப்பல், முதல்ல 2 கப்பல் அவர் தெரியாம எங்க கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க? பார்க்கிங் வேற ஏதாவது கடலுக்கு அடியில் அண்டர் காரேஜ் பார்க்கிங் ஏதாவது வச்சிருக்காங்களா என்ன? முதல்ல கப்பல் வாங்குறது எவ்வளவு பெரிய ப்ராசஸ் சார். அதை வந்து யாருக்கு தெரியாம ஒருத்தர் வாங்குற 10 கப்பல், 10 கப்பல் சொன்னீங்கல்ல, 10 கப்பலுக்கான லிஸ்ட் எடுத்து வைக்கிற, அந்த 10 கப்பல் இப்படித்தான் அவர் வாங்கினாரு நீ தான் ப்ரூவ் பண்ணணும்ல. அதை பண்ண. அதே மாதிரி நீங்க 2004ல இருந்து 2009 வரை அமைச்சராக இருந்தீங்க. 2009க்கு அப்புறம் உங்களை அமைச்சர் ஆக்குறது இல்லை, நீங்க பண்ணதுனாலதான் அமைச்சர் ஆக்குறது இல்லை. பண்ணதுனால பண்ணா ஏற்கனவே கேஸ் போட்டா. இப்ப 2G யார் இருக்கப்ப போட்டது? யாரு மேல 2G case போட்டது சொல்லுங்க.
அப்ப பாஜக இருந்துச்சு ஆட்சியில. 2G case யாரு போட்டது? அந்த 2G கேஸ்ல யாரு உள்ள போனது, யாரு வெளியில வந்தது? கடைசியில் அந்த 2G case கையெழுத்து கும்பிட்டு, ஐயா எங்களால நிரூபிக்க முடியல, நாங்க தப்பு பண்ணிட்டோம். எவன் சொன்னது? போட்டிருக்க மாட்டாங்களா கேஸ? அந்த அளவுக்கு. ரெண்டாவது அழகிரி அண்ணன் சொல்லி மன்மோகன் சிங் ஐயா இவரை தூக்கிட்டார், அதானே நீங்க சொல்ல வர்றீங்க. ஆக மொத்தம் உங்ககிட்ட ஒரிஜினலா எந்த எவிடன்ஸும் கிடையாது. கடைசி வரைக்கும் வாய் தான். ஏன்னா இப்பதானே புரியுது அண்ணைய வக்கீல வைக்கலன்னு. வக்கீல வச்சு அவன் கேட்பான், இதையெல்லாம் எவிடன்ஸும் கொண்டு போய் கேட்டா என்னை சிரிப்பாங்கய்யா, ஜட்ஜி என்னை எதை கொண்டு அடிப்பான்னு தெரியாதுயா. இப்படிலாம் பேசணும்னா நான் உண்மையில நான் வக்கீலுக்கு தான் படிச்சேனா, நான் ஒரிஜினல் வக்கீலான்னு என்னைய செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என் கரியரை க்ளோஸ் பண்ணிடாத. நீ ஒருவேளை எவனும் வரலன்னு நினைக்கிறேன், மேபி அது கூட காரணமா இருக்கலாம், இருந்திருக்கலாம். கொண்டாந்து வச்சிருக்காருப்ப. இதெல்லாம் சேது சமுத்திர திட்டம். சேது சமுத்திர திட்டம் எப்பயிலேருந்து சேது சமுத்திர திட்டம் முதல்ல வந்திருக்கு, எதுக்காக அவ்வளவு நாள் போற? அப்ப சேது சமுத்திர திட்டத்துக்காக போராடினவங்க, உழைச்சவங்க, அதை எப்படியாச்சும் கொண்டு வரணும்னு கனவு கண்டவங்க அத்தனை பேரும் ஊழல்வாதின்றீங்களா? ஐயா காமராசரை சேர்த்து இல்லப்பா, அவரோட கனவு திட்டப்பா அது சேது சமுத்திர திட்டம்ன்றது. அப்ப அவரை வந்து காசு அடிக்கிறதுக்காகத்தான் அதை கொண்டு வர்றாரு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க காமராஜரை. சார் கணக்கு அப்படித்தானே சார் போய் நிற்கும். இதை இப்ப அவர் 2 கப்பல் வாங்கினாருனால அந்த 2 கப்பலுக்காகத்தான் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர்றாங்கன்னா, அவர் வாங்கின மீன்பிடி கப்பலுக்கு வெறும் 6 அடி இருந்தா போதும், 20 அடி ஆழத்துல சேது சமுத்திர திட்டம் ஒர்க் அவுட், அது ஒர்க் அவுட் பண்ண ஒரு கப்பல் வரணும்னா வெறும் 6 அடி. இதுக்கு அதுக்கு எங்க சம்மந்தம்? ரெண்டாவது தூர் வாடுற ப்ராஜெக்ட்ல அவங்களுக்கு வந்து கோடி கோடியா கொட்டும், அதுக்காகவே வாங்கினாங்க. அதனால தான் சேது சமுத்திர திட்டம் நிப்பாட்டி வைக்கப்படுது. அவர் சொல்றாருப்பா அண்ணாமலைன்னு, நீ போயிட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கொடுன்றான். இப்ப நான் கூட தான் சொல்லுவேன். இப்ப அண்ணன்ட்ட வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கேட்டாங்க, அதுக்கப்புறம் இதையும் சொல்லி முடிச்சிடறேன். இந்த 21 கம்பெனி வந்து இவர் பேர்ல இருக்கு, அதுல 3 தாண்டா என் பேர்ல இருக்கு, பேலன்ஸ் எதுவுமே என் பேர்ல இல்லை. இருந்தா ஏன்னா 21 கம்பெனி இருக்குன்னு சொன்ன உனக்கு 21 கம்பெனி இவர் பேர்ல தான் இருக்குன்ற அந்த ஆதாரத்தை எடுத்து கொடுக்க முடியாதா என்ன? அப்படி ஆதாரம் இல்லாம தான் 21 கம்பெனி இவர் பேர்ல இருக்குன்னு சொன்னீங்களா? இல்ல எல்லாம் இப்ப உண்மையில அந்த டயலாக் தான் ஞாபகம். இன்னமும் என்னை நீ பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கேல்ல, நீ பைத்தியமா நாம இதுல எதுக்கு தேவையில்லாம 2009 யாரு பிஎம், 2011 யாரு பிஎம், யாரு பிஎம்? 20,000 புக்கு படிச்ச உனக்கு தெரியாது, மறந்துட்டேனா. பிஎம் யாரும் தெரியாதவன் 20,000 புக்கை நீ படிச்சு எப்படி நீ மனசுல வச்சுக்குவ? பெரிய அப்படியே நடமாடும் விக்கிபீடியா கூகுளு தட்டுன உடனே டபான்னு அப்படியே வந்து விழுந்துருவாப்புல. மறந்துட்டேனா 2011 யாரு, 2001 என்ன 1911 யார் இருந்தாங்கன்னு கேட்டாங்க இங்க கவர்னர் ஜெனரலா.
இல்ல முதல்ல இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் யாரு, எப்ப ஆங்கிலேயர் ஆட்சியை பிடிச்ச அப்படிலாமா கேட்டாங்க. பிரதமர் யாருன்னு தெரியும். டென்ஷனு, அதாவது பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு சார். கேஸுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? அதுலதான் அவங்க கடுப்பாயி லூசு பாயக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி தான் கிளம்பி போனது. போறதுக்கு முன்னாடி அவங்க கேட்டுட்டு தான் போயிருக்காங்க. ஏப்பா நீ இவ்வளவு பேசுறியல்ல, நீ வாங்கினிய ஒரு 100 கோடி ரூபா சொத்து கோயம்புத்தூருக்கு பக்கத்துல எழுதி வாங்கினிய எல்லார்ட்டையும், அதுக்கு எங்கேருந்துப்பா காசு வந்துச்சு? கவர்மெண்ட்ல ஐபிஎஸ்க்குலாம் மாசம் 1 கோடி ரூபாயா சம்பளம் கொடுக்குறாங்க சொல்லு கேட்குறேன். இப்போ அண்ணன் சொன்னாப்புல சோசியல் மீடியாவில் வந்திருக்கு, வெளியில நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு, இவர் அப்படி பேசுறாரு, உங்களை பத்தி தான் ஊரு ஊரா பேசுறாங்களேப்பா. அண்ணன் தான் செங்கச்சூர்ல மாமே மச்சான் மருமையன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கர்நாடகாவே கவிக்கிட்டு போறீங்களாமே சொல்றாங்க அவங்க. ஒட்டு மொத்தமா இருக்கிற எல்லாத்தையும் அண்ணன் எப்படியோ ஏதோ ஒரு வகையில அதுதான் பாஜக இருக்கிறவங்க பூரா பேசுறாங்களே. எங்கேருந்து தான் இந்த ஆள் காசு வந்துச்சுன்னு தெரியல. இத்தனைக்கும் வெறும் ஒரு மாநில தலைவர் தான், ஒரு பதவியில கூட இல்லை, இல்லை வேற எதுலையும் வாரியத்திலையும் கூட இல்லை. எப்படி இருந்தாலும் இவ்வளவையும் வளைச்சு போட்டாப்புல இவ்வளவு காசு ஏது எல்லாரும் கேட்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க போய் சொல்லுங்க. அதைத்தான் கேட்கிறா, உங்க மனைவி பேர்ல எவ்வளவு சொத்து நீங்க வச்சிருக்கீங்க, அவ்வளவு சொத்து உங்க மனைவி எப்படி சம்பாதிச்சா? சார் இவ்வளவுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லி கவர்மெண்ட் ரெக்கார்டு காட்டலாம், ரெக்கார்டை கொண்டு போய் வச்சு விட்டு பின்னாடி கொல்ல போற வழியா கொண்டு கொட்டுவோம்ல, இந்த வச்சுக்க பேலன்ஸு, அதுக்கெல்லாம் எவன் காசு கொடுக்குறது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இதுக்கு ஒரு அவதூறு வழக்கு அண்ணாமலைன்னு அங்கே போட போறதா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இதுக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸு ஒரு மனுஷன் அப்படியே தாடியை வச்சு தடவை வாப்புல இல்லை, அந்த மனுஷன் எல்லாத்தையுமே வந்து தூக்கி அடிச்சு போட்டாப்புல இதுதான் இருக்கு, இந்த ஆளு செஞ்சது எல்லாமே ஃப்ராடு, பதவியில இல்லாமலே எனக்கு எல்லாம் தெரியும் நல்லா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாக்கிட்டையும் மிரட்டி காசை வாங்கி தான் இந்த வேலையை பார்த்து செட்டில் தனி கட்சி தொடங்குற அளவுக்கு கையில காசு வச்சிருக்காப்புலப்பா. சொன்னாங்கல்ல, சொன்னாங்களா இல்லையா? அவதூறு வழக்கு ஏன் போல, அழகிரி மேல அவதூறு வழக்கு ஏன் போடலன்னு உங்ககிட்ட எதுக்கு வழக்கம் சொல்லணும்? உங்க மேல ஏன் போட்டீங்கன்னு கேட்டா நியாயம். சரிப்பா இவ்வளவு பேசுறியா அந்த ஆதாரத்தை கொடுப்பான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு ஏன் நீ அங்கே வழக்கு போடலன்னா உனக்கு தேவையாது. இதுதான் இங்க நடந்தது. அதான் அவருக்கு இப்ப அடுத்ததுக்கு வந்து நான் என் மனைவியை பத்தி தெரியுமா, என் மனைவி என்ன சம்பாதிக்கிறான்னு தெரியுமா? உங்க மனைவியை பத்தி எல்லாம் யாருக்கும் தெரியாது, ஆனா உங்களை பத்தி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அப்படின்னு நியாயமா வர இங்க சொல்லியிருக்கணும். அவரு மண்டை காஞ்சிட்டாப்புல. ஏன் மண்டை காஞ்சிட்டாப்புலன்னா கிறுக்கு பையன் மாதிரி கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கான். இவங்கிட்ட இவனை போயிட்டு இவனை உண்மையில ஒருத்தன் நினைச்சு நம்ம வந்தது தப்பாவில போச்சு. அவதூறு வழக்கு ஏன் மற்றவங்க எல்லாம் போலன்றது இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா அதுக்கு ஈக்குவலாக நம்மளே இறக்கி விட்டுருவாங்கல்ல. அதாவது ஒரு நல்ல புத்திசாலிகிட்ட பேசினா அறிவார்ந்த விஷயம் பேசலாம், ஒரு பைத்தியத்துக்கிட்ட பேசினா கிட்டத்தட்ட நம்மளும் அந்த ரேஞ்சுக்கு தான் இறங்குவோம். தெரியல, பார்ப்போம் இதை எப்படி சமாளிக்க போகிறோம், ரெண்டு பேரும் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றது உண்மையிலே நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா சும்மா இல்லை, 100 கோடி ரூபா டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடித்த மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்களோ ஆனால் சொல்ல முடியாது. திடீர்னு இருந்தால் கூட அந்த பக்கம் வாங்கின நிலத்தை இந்த பக்கம் எழுதி கொடுத்துட்டு இதுக்கு இதுவாக வச்சுக்கங்கன்னு கூட சொல்லலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.